Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்ச நேரத்துலேயே சீக்கிரமாக வேலையும் செஞ்சிடலாங்க. இதனால உங்கள் பணமும் மிச்சமாகும், உங்கள் வீடும் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. அதே போல் தோசைக்கல்ல கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறது தான் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதாங்க நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா வெள்ளி கம்மல் எடுத்துருக்குங்க. இந்த வெள்ளி கம்மல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யூஸ் பண்ணி ஒரு ஒன் இயர்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. இந்த கம்மல் பாருங்கள் எந்த அளவுக்கு கருத்து போயிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்த கம்மல் ஒன் இயருக்கு பின்னாடி யூஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இந்த கம்மல் ரொம்பவே கருத்து போயிருக்குங்க. இந்த கம்மலை நம்ம எப்படி வீட்லேயே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துகிட்டு நம்ம கம்மலை வச்சுக்கலாங்க. கம்மல் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறத எடுத்துக்கலாங்க. எந்த வித காசுமே இல்லைங்க. கொஞ்சமாக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற கோல்கேட் பேஸ்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு ப்ரஷ் எடுத்துகிட்டு ரெண்டு கம்மல் மேலுமே இந்த பேஸ்ட் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி கூடவே நீங்கள் கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. வினிகர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பேஸ்ட்டு போட்டு நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஒரு வேளை வினிகர் இல்லைன்னா லெமன் கொஞ்சமாக நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. ரெண்டு கம்மல் மேலுமே நல்லா தேய்ச்சி விடுங்க. அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகி வருங்க. பாருங்கள் என் கையில் எந்த அளவுக்கு கருப்பாக அழுக்கு இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்ளீனாகவும் பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது இந்த வெள்ளி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கருத்து போயிருந்துச்சுங்க. நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. நமக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இதனால உங்கள் பணமும் மிச்சமாகுங்க. இப்போ நம்ம மறுபடியுமே கொஞ்சமாக தண்ணி தொட்டு நம்ம கம்மலை தேய்ச்சி விட்டுக்கலாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோல்கேட் பேஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அது கம்மலோட அடியில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. அதனால நம்ம ப்ரஷ் வச்சு தேய்ச்சிட்டு மறுபடியுமே நம்ம தண்ணியில் அழைச்சி எடுத்துக்கலாங்க. அழைச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் இல்லைங்களா? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சாலே அந்த பாத்திரம் ஒரு மாதிரி கருத்து போயோ இல்லை டல்லவோ ஆயிருங்க.
அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு டைம் நாலு டைம் முட்டை வேக வச்சுட்டுங்க. பாத்திரம் பாருங்கள் எந்த அளவுக்கு கருத்து போயிருக்கு. இதை நம்ம எப்படி வீட்லேயே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாங்க. இதனால உங்கள் வேலையும் மிச்சமாகும், உங்கள் பணமும் மிச்சமாகுங்க. ரொம்ப நேரம் க்ளீன் பண்ணணும்னு அவசியமும் கிடையாதுங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக சபினா பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பேஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நார் எடுத்துக்கலாங்க. நார் எடுத்துகிட்டு ரெண்டுமே நீங்கள் நல்லா தேய்ச்சி விடுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு நிமிஷம் போல் ஃபுல்லாகவே உள்ளுக்குள்ளே தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதை வச்சு தேய்ச்சாலே போதுங்க. நீங்கள் எப்போ முட்டை வேக வச்சாலும் சரிங்க, இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட முட்டை வேக வச்சதுக்கான கரையே இல்லாமல் இருக்குங்க. ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. நம்ம தேய்க்கும் போது நமக்கே தெரியுங்க வித்தியாசம். ஏன்னா அந்த பாத்திரத்துலேருந்து நல்லா கருப்பு கருப்பு அழுக்கு வருதுங்க. இப்போ நம்ம ஒரு நிமிஷம் போல் தேய்ச்சி முடிச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. அந்த தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னுட்டு. இந்த தண்ணி நம்ம ஊற்றிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இப்போ இந்த பாத்திரம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போதும் இப்போ பார்க்குறதுக்கும் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது நீங்களே பாருங்கள். நம்ம நார்மலாக விம் சோப் போட்டு தேய்ச்சா கூட அந்த அழுக்கு போகலைங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக அழுக்கு போயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா சில்வர் பொருள் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த சில்வர் பொருள் கொஞ்ச நாள்லேயே கருத்து போயிருக்குங்க. அந்த சில்வர் பொருளை எப்படி நம்ம ரொம்ப ஈஸியாக பளிச்சுன்னு மாற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக நீங்கள் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. பேஸ்ட் எடுத்துகிட்டு இது மேலே கொஞ்சமாக நீங்கள் வினிகர் தெளிச்சுக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் தெளிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக அழுக்கு வந்துடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் தேய்க்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. சும்மா நீங்கள் கை வச்சு தேய்ச்சி நார் வச்சு தேய்ச்சாலே அழுக்கெல்லாம் ரொம்ப பளிச்சுன்னு நீட்டாக க்ளீன் ஆயிருங்க. பாருங்க, நான் தேய்ச்சிட்டேன். இப்போ நான் நார் எடுத்துக்கிறேங்க. நார் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே நிறைய அழுக்கு இருக்குது, நிறைய கருத்து போயிருக்கு. அதனால நார் வச்சு நான் தேய்ச்சிக்க போகிறேன். நார் போட்டு தேய்ச்சோம்னா உள்ளுக்குற அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துருங்க. இன்னும் கூட பளிச்சுன்னு இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது இல்லைங்களா, நல்லா கருப்பாக வந்திருக்குங்க அழுக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மெத்தடில் நீங்கள் சில்வர் பொருள் எதுனாலும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட ஒரு வேளை வினிகர் இல்லைன்னா நீங்கள் கம்பல்சரி லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க எந்த அளவுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதனால உங்கள் வேலையும் மிச்சமாகுங்க, உங்கள் பணமும் மிச்சமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்குங்க.
ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த பேஸ்டெல்லாம் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கூட நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அது வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நீங்களே பாருங்கள், அந்த பேஸ்ட்டு ஃபுல்லாகவே தண்ணி கூட நல்லா கரைஞ்சிருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோங்க. இந்த கப்பால் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் லைட்டாக கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நுர தழும்பி வராத அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மறுபடியுமே நான் அதே கப்பில் இன்னொரு கப்பு போல் தண்ணி ஊற்றிக்க போகிறேங்க. இப்போ நம்ம கை வச்சுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதிகமாக மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த தண்ணியில் நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் பொருள் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சாலும் சரிங்க, அப்படியே நம்ம யூஸ் பண்ணாத பொருளாக இருந்தாலும் சரிங்க, எப்போவுமே ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கும் இல்லைங்களா? அந்த டல்னஸ் போகிறதுக்காக இந்த தண்ணியை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த தண்ணியை நீங்கள் மாதத்தில் ரெண்டு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்திரம் எப்பவுமே புதுசு போலவே இருக்குங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கே வித்தியாசம் நல்லா தெரியுது இல்லைங்களா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தண்ணி பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லைங்க, நிறைய யூஸ் பண்ணலாங்க இந்த தண்ணியை வச்சு. இதனால உங்கள் வேலையும் மிச்சமாகும், அதே போல் உங்கள் பணமும் மிச்சமாகுங்க. இப்போ நான் இந்த பிளேட்டை க்ளீன் பண்ணியிருக்கேன். நீங்களே பாருங்கள் இந்த பிளேட் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னுட்டு. இப்போ இந்த பிளேட்டை ஒரு ஓரம் வச்சுட்டு இன்னொரு கப்பை நம்ம க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள். எப்பவுமே நம்ம வீட்டில் விம் சோப்பு, விம் ஜெல் எது வச்சு யூஸ் பண்ணாலும் பார்க்க நல்லா பளிச்சுந்தாங்க இருக்கும். ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி கலர் மாறாமல் இருக்க இந்த தண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரிசல்ட்டு. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வாட்டர் பாட்டிலில் ஃபுல் பண்ணிக்க போகிறேங்க. பாருங்க, நம்ம வாட்டர் பாட்டிலில் ஃபுல் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி போட்டுக்கலாங்க. இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓட்டையாக போட்டிருக்குங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்ப்ரே பாட்டில் நமக்கு யூஸ் ஆகுங்க.
இப்போ இந்த தண்ணியை வச்சு என்னெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறவாங்க. இந்த தண்ணி இருந்தால் போதுங்க, உங்கள் காசு நிறைய மிச்சமாகும். அதே போல் ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் செய்கிற வேலையை கொஞ்ச நேரத்துலேயே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். கேஸ் ஸ்டவ் மேலே எந்த அளவுக்கு பிசு பிசுன்னு ரொம்ப கலராக இருக்குது நீங்களே பாருங்கள். நல்லா அழுக்காகவும் இருக்குங்க. இப்போ இந்த லிக்விட் தண்ணியை நம்ம இது மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்ட பின்னாடி ஒரு துணி எடுத்துக்கோங்க. துணி எடுத்து நீங்கள் லைட்டாக நீங்கள் தொடச்சி விடுங்க. எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கு நீங்களுமே நம்ப மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் என்னதான் சோப்பு போட்டு தேய்ச்சாலும் கூட அந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது. இந்த ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று இருந்தால் போதுங்க. எப்பேற்பட்ட எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் கேஸ் ஸ்டவ்வாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக பளிச்சுன்னு மாற்றிருக்குங்க. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியுது இல்லைங்களா, ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்ததான் சிங்கை க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து நம்ம சிங்க்குள்ளே ஊற்றிக்கலாங்க. சிங்க்கு ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றியும் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நார் எடுத்துட்டு லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் சிங்கில் எப்போவுமே கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. அதே போல் கரப்பாம்பூச்சி ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. எந்த செலவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நேரம் நீங்கள் சிங்கை போட்டு சோப்பு போட்டு தேய்க்கிறத விட இந்த லிக்விட் ஒன்று இருந்துச்சுன்னா போதுங்க. ஃபுல்லாக நம்ம ஊற்றிட்டு கொஞ்சமாக நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சாலே உங்கள் சிங்க்கு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குங்க. ஒரே கரப்பான்பூச்சி தொல்லை கூட இருக்காதுங்க. இதனால எந்த வித துர்நாற்றமும் கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கிச்சன் டைல்ஸ் தாங்க. அந்த கிச்சன் டைல்ஸ்னால் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிசுப்பாக இருக்குங்க. அதுக்கு கொஞ்சமாக இந்த லிக்விடை நம்ம தெளிச்சுட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நீங்கள் தொடச்சி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நல்லா பள பளன்னு இருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கு, நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிக்விட் ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதே போல் உங்கள் பணமும் மிச்சமாகுங்க. அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் இருக்குங்க இந்த தண்ணியில். அதே போல் இது ஒரு செம்மையான ஐடியா தாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா தோசை செஞ்சோம் இல்லை சப்பாத்தி செஞ்சோம் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம் இல்லைங்களா. நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் ஆனதுக்கப்புறம் கூட அந்த தோசை கல்லுக்குள்ளே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சூடு இருக்குங்க. அந்த சூட்டில் நம்ம கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க.
எதுக்காகன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம் பருப்பை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஒரு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து விட்டு பின்னாடி நீங்கள் எப்பவும் போல் பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு ஒரு சின்ன வண்டு கூட வராதுங்க. நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு தாங்க காய்கறி எல்லாம் உளுத்தம் பருப்பு பருப்பு வகை எல்லாமே வாங்குகிறோம். ஒரு சில நேரத்தில் வண்டு இல்லை இந்த மாதிரி வரும்போது நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதனால் உங்கள் பணமும் மிச்சமாகும், வேலையும் ஈஸியாக முடியுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சூப்பரான ஐடியாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.